Friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு பிரேக்ஃபாஸ்ட் recipe தாங்க. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், நம்ம இதை டின்னருக்கும் நம்ம செய்யலாங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி Instant Dosa தாங்க செய்ய போகிறேன். அதை எப்படி செய்யுதுன்னு பார்த்துக்கலாம். நம்ம இந்த கப்பில் ரெண்டு கப்பு அரிசி எடுத்துக்கலாங்க. ஒன்று, ரெண்டு பச்சரிசி தாங்க எடுத்திருக்கேன். நீங்களும் பச்சரிசி எடுத்துக்கோங்க, இல்லைன்னா ரேஷன் அரிசியில் கூட இதை பண்ணலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவ்வளோதாங்க. இதை நம்ம ஒரு நாலஞ்சு வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு இம்மிடியேட்டாக நம்ம அரைச்சிருவாங்க. இப்போ இதே கப்பில் அரை கப்பு அவல் எடுத்து வச்சுருக்கேங்க. சரிங்களா? தின்னான எடுத்துக்கோங்க, திக்கான எடுத்துக்கோங்க, எப்படியாவது எடுத்துக்கோங்க. இப்போ ரெண்டுத்தையும் நம்ம வாஷ் பண்ணலாங்க. இப்போ இதில் நம்ம ஒரு டீஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாங்க. தோசைக்கு ஒரு டீஸ்பூன் வெந்தயம், அவ்வளோதாங்க. இதை நம்ம வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வரேன். ரெண்டுத்துல தண்ணி ஊற்றியாச்சு, இதுலேயும் தண்ணி ஊற்றிடலாம். இப்போ நான் வாஷ் பண்ணிட்டு காட்டுறேங்க. இப்போ நம்ம இதே அளவுக்கு தயிர் எடுத்துப்போம். இந்த கப்பில், எந்த கப்பில் நம்ம அரிசி எடுத்தோம் அதே கப் அளவுக்கு தயிர் எடுத்துப்போங்க. நான் பாக்கெட் தயிர் தாங்க யூஸ் பண்ணுறேன். நீங்கள் வேணால் வீட்டில் அந்த தயிர் கொஞ்சம் புளிப்பான தயிரை எடுத்துக்கோங்க. இப்போ இதையும் நம்ம மிக்சியில் போட்டு மோரை அரைச்சிக்கலாங்க. நம்ம இந்த தோசைக்கு வந்து தண்ணி விட போகிறதில்ல, இந்த மோரில் தாங்க நம்ம இதை செய்ய போகிறோம். இப்போ இதில் ஒரு கப் தயிர் இருக்குது. நம்ம இதையும் இந்த கவரையும் கழுவி இதிலேயே ஊற்றி நம்ம மோர் அரைச்சிட்டு வந்துடுறோம். இப்போ இதை வாஷ் பண்ணிட்டு மோர் அரைச்சிட்டு வந்து பார்க்கலாங்க. பாருங்கள், நான் வாஷ் பண்ணிட்டேங்க. நாலு வாட்டி வாஷ் பண்ணிட்டேன். இது ஒரு மூணு நாலு வாட்டி கழுவி வச்சுருக்கேன். இப்போ நம்ம மோரும் பாருங்கள், ஒரு அரை கப்பு தண்ணி விட்டு மோரும் நான் எந்த அளவுக்கு திக்காக மிக்சியில் அடிச்சிட்டேன் பாருங்கள். இதையும் ஊற்றி வச்சுக்கலாம். இப்போது இதே மிக்சியில் நம்ம அரிசியும் ரெண்டு வாட்டி ரெண்டு பேட்சாக தாங்க அரைக்கணும். இந்த அவலை புழிஞ்சு இதில் போட்டுக்கிறேன். இப்போ தேவையான மோர் விட்டுக்கோங்க. தண்ணி விடக்கூடாது, மோரில் தான் அரைக்கணும் இதை.
இப்போ அரைச்சிட்டு வரேங்க, பார்க்கலாம். இப்போ நம்ம எந்த பாத்திரத்தில் ஊற வச்சோமோ அதில் இருக்கிற அரிசி எடுத்து அவல் கிண்ணத்துலேயே போட்டாங்க. ரெண்டாவது பேட்ச் அரைச்சிக்கலாம். இப்போ நான் இதில் இதை இந்த அரைச்ச மாவை இதில் போட்டுக்கிறேங்க. இப்போ அரைச்சது அதில் போட்டாச்சு. இப்போ ரெண்டாவது பேட்சை அரைச்சிக்கலாங்க. அவல் அரிசி தான், சரிங்களா? அதே தான். இப்போ எவ்வளோ தேவையோ அவ்வளோ மோர் விட்டுக்கலாம். மீதி இருந்தாலும் நம்ம அதிலே ஊற்றி கலந்துருவோங்க. இந்த மிக்சியை நம்ம கழுவி ஊற்றுற தண்ணி தாங்க, மீதியெல்லாம் மோர் தான். அதனால தான் இன்ஸ்டண்ட்டாக நம்ம செய்ய போகிறோம் இல்லைங்களா? அந்த புளிப்பு தன்மைக்கு தான் இந்த மோர். கொஞ்சம் புளிச்ச மோராக இருந்தால் ரொம்ப நல்லதுங்க. இப்போ நான் இதையும் அரைச்சிட்டு பார்க்கலாம். ரெண்டாவது பேட்சும் அரைச்சிட்டு வந்துட்டுங்க, ஊற்றிடலாம். நம்ம தோசைக்கு எப்படி அரைப்போம் அந்த மாதிரி தாங்க அரைக்கணும். இதுலேயே கொஞ்சம் தண்ணி ஊற்றி நான் அலசி ஊற்றிடுறேன். இப்போ நம்ம மிக்சி அலசி அதுலேயும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டுங்க. கொஞ்சம் தாங்க தண்ணி ஊற்றிருக்கேன், கால் கப்பு கூட இருக்காது. ஒரு டீஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கலாம். சர்க்கரை போட்டனால நல்லா கோல்டனாக வரும் Dosa, அதுக்கு தாங்க பொன் முருவலாக. இப்போது ஒரு தலை தட்டி ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். நம்ம தேவைக்கேற்ற மாதிரி உப்பு போட்டுக்கலாங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இங்கே இருக்க பார்த்திங்களா மிச்சம் மோர், அதையும் விட்டுக்கலாம். ஏன்னா நம்ம கரைக்கிறது Dosa தானே, வச்சிடலாங்க. இதை நல்லா கரைச்சி ஒரு இருபது நிமிஷம் வச்சுருங்க. நான் அடுப்பை வச்சிட்டேன், பாத்திரம் வச்சாச்சு, சட்டி வச்சிட்டேன், எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேங்க சூடாகட்டும்னு. இங்கே பாருங்கள், ரெண்டு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன், நாட்டு தக்காளி குட்டியாக தான் இருக்குது. ரெண்டு சின்ன வெங்காயம், ஒரு நாலு காஞ்ச மிளகாய், ஒரு மூணு பூண்டு, கொஞ்சம் கொத்தமல்லி. இப்போ நம்ம இதில் இந்த ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேங்க, அதை போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் உளுந்து எடுத்து வச்சுருக்கேங்க, அதையும் போட்டுக்கலாம். கொஞ்சம் தாளிக்கிறதுக்காக நிறுத்திட்டேன். இப்போ கொஞ்சம் வறுப்பட்டுட்டோம். ஹையில் வச்சுக்கலாம், ஸ்லோ பண்ணி வச்சுருந்தாங்க ஃப்ளேமை. காஞ்ச மிளகாவை கொஞ்சம் பொறுத்து போடலாங்க, இல்லைன்னா தீஞ்சிடும் அது. இப்போ இதுலேயே நம்ம ஒரு கால் கப்பு வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இது கொஞ்சம் வறுப்பட்டுட்டங்க, பார்க்கலாம். ஒரு ரெண்டு இனுக்கு கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன், அதையும் நம்ம உருவி இந்த கொத்தமல்லியிலே போட்டுக்கலாம். சரிங்க, இது வறுப்படுறதும் நான் இந்த வெங்காயத்தும் தக்காளியும் கட் பண்ணிக்கிறேங்க. வறுப்பட்டுட்டுங்க, காஞ்ச மிளகாவை போட்டுக்கலாம்.
இப்போ இதில் நம்ம வெங்காயம் பூண்டும் சேர்த்துக்கலாங்க. கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். ஏன்னா அது சட்டின்றதுனால அந்த சூட்லேயே வதங்கிடுங்க. தக்காளியும் போட்டுக்கலாங்க. இப்போது இந்த சட்னிக்கு தேவையான உப்பு நம்ம இதிலே போட்டுடலாம். அப்போது வெங்காயம் தக்காளிலாம் சீக்கிரமாக வதங்கிடுங்க. தேவையான உப்பு போட்டேன் நான். உங்களுக்கு தேவையான விருப்பப்பட்டால் புளி சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணலாங்க. நான் கொஞ்சோண்டு புளி சேர்க்குறேன், ஒரு சும்மா ஒரு இனுக்கு. அவ்வளோதாங்க. இது இப்போ நம்ம கொஞ்ச நேரத்தில் ஒரு ரெண்டு நிமிஷம் நான் ஆஃப் பண்ணிடுறேன். இது ஆறுந்தும் நம்ம சட்னி அரைச்சிக்கலாங்க. சட்னி நான் அரைச்சி அரைச்சிட்டு வந்துட்டேங்க. ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிட்டேன். இப்போ நான் வந்து ஒரு டீஸ்பூன் எண்ணெய் விட்டு ஒரு காஞ்ச மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு அரை டீஸ்பூன் கடுகு உளுந்து போட்டு தாளிச்சிட்டேங்க. அதையும் நம்ம இதில் விட்டுக்கலாம். முதல்ல ரெடி பண்ணி வச்சிட்டேன். அவ்வளோதாங்க, சட்னி ரெடி. சட்னி ரெடி. இப்போ இது ஒரு ஓரம் வச்சுக்கலாம். தோசைக்கல் வச்சுட்டேங்க, அடுப்பத்தை வச்சுட்டேன். இப்போ நம்ம Dosa சுட ஆரம்பிக்கலாங்க. அதுக்குள்ளேயே மாவும் பார்த்துக்கலாம். பாருங்கள், இருபது நிமிஷம் ஆகுதுங்க. நம்ம மாவு எப்படி பாருங்கள் பொங்கி வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோதாங்க, Instant Dosa ரெடி பண்ணிடலாம். இப்போ இதில் நான் எண்ணெய் விட்டுருக்கேன். டிஷ்யூ பேப்பரில் துடைச்சிக்கலாங்க. இதை நாம் செட் Dosa மாதிரியே சுடுவாங்க. ரொம்ப பரப்ப வேண்டாம். கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். பார்க்கலாங்க ஒரு ரெண்டு செகண்ட். பாருங்கள், ஹோல்ஸ் எல்லாம் எப்படி வருது பாருங்கள். மாவு என்னமோ நம்ம ஒரு நைட் வச்சு பொங்குன மாதிரி வருது பாருங்கள். இவ்வளோ அழகாக சூப்பராக வருங்க. ட்ரை பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ரொம்ப தேங்க்ஸுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி நம்ம சேனலில் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தாங்க நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே கொண்டு வந்து சேருங்க. இப்போ இது ரெண்டு செகண்ட் பார்க்கலாங்க. பாருங்கள், ரெண்டு ரெண்டு செகண்ட் ஆகிடுச்சுங்க. இப்போ திருப்பி போட்டுடலாம். பாருங்கள், சூப்பராக வந்திருக்குங்க.
நான் சொன்ன மெஷர்மெண்ட் அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் ஒரு ஒருத்தருக்கு தள்ளி தள்ளி பார்த்தாக்கா நமக்கு புரியாதுங்க. ரெண்டு கப்பு அரிசி எடுத்திருக்கேன், பச்சரிசி தான். நீங்கள் ரேஷன் அரிசி கூட யூஸ் பண்ணலாம். ஒரு கப்பு தயிர் எடுத்து ஒரு கப்பு இல்லைன்னா அரை கப்பு வாட்ரு விட்டு அதை மிக்சியில் அடிச்சுக்கோங்க. இல்லைன்னா மோர் கடையில் கடைஞ்சி யூஸ் பண்ணுங்கள். தண்ணி ஒரு அரை கப்பு கால் கப்பு தண்ணி தாங்க விட்டுருக்கேன். மிக்சி கழுவி தண்ணி ஊற்றிருக்கோம், அவ்வளோதாங்க. மீதி ஃபுல் அண்ட் ஃபுல் இது நம்ம மோரில் தான் இதை நம்ம கரைச்சிருக்கோம், சரிங்களா? அப்புறம் ஒரு அரை கப்பு அவல் எடுத்திருக்கோம், அவ்வளோதாங்க. ஓ ஒரு டீஸ்பூன் இது வெந்தயம் போட்டுக்கோங்க. ரொம்ப ஊற வைக்கிறாங்க, அப்போவே கழுவி அப்போவே அரைச்சோம். அதை நம்ம மோரெல்லாம் விட்டு அரைச்ச அப்புறம் தான் நல்லா தோசைக்கு அரைக்கிற மாதிரி அரைச்சிட்டு ஒரு இருபது நிமிஷம் நம்ம அதை விட்டுருக்கோங்க, அவ்வளோதான். அதுக்கு மேலே கிடையாது. நான் இப்போ சட்னி தயார் பண்ண அவ்வளோதான். அந்த அந்த கேப் தாங்க இதுக்கு, வேறு எதுவும் கிடையாதுங்க. சோடா மாவு கூட நான் போடல. சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இன்னும் ஒன்று செஞ்சு காட்டிடுறேன், அப்புறம் நான் பிளேட்டிங் பண்ணேன். அவ்வளோதான், எண்ணெய் விட்டுக்கலாம். ரெண்டு செகண்ட் கழித்து பார்க்கலாங்க. பாருங்கள், சூப்பராக வருது. இப்போ நான் இதை எடுத்துட்டு நம்ம திருப்பி போடாமல் ஒரு Dosa சுட்டு காட்டுறேன் நான். இப்போ நம்ம இதையும் எடுத்துடலாங்க. இப்போ இன்னும் ஒன்று நான் உங்களுக்கு திருப்பி போடாமல் சுட்டு காமிச்சிடுறேங்க. இதை ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். நம்ம எண்ணெய் விட்டுடுறேன், அப்புறம் மூடி போட்டுடலாம். ஒரு ரெண்டு செகண்ட் விட்டு பார்க்கலாங்க. மூடி எடுத்துடலாங்க, பார்க்கலாம். பாருங்க, ஒரே சைடு நம்ம பாருங்கள் சூப்பராக வந்திருக்கு. இப்படியும் நம்ம செய்யலாங்க. இதுவும் நல்லா வந்திருக்கு. அவ்வளோதாங்க. இப்போ நான் பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேங்க. சூப்பராக Instant Dosa செஞ்சுருக்கேங்க. வேர்க்கடலை சட்னி செஞ்சுருக்கேன். நீங்களும் இதே மாதிரி ரொம்ப அருமையாக இருக்குங்க. வேர்க்கடலை சட்னி கூட நான் டேஸ்ட் பண்ணேன், உப்பெல்லாம் பார்த்துட்டேன், சூப்பராக வந்திருக்கு. தோசையும் நல்லா வந்திருக்கு. இந்த காம்பினேஷனை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாவே இருக்குது. இதை வந்து நம்ம ரெண்டு ஒரு இந்த ரெண்டு வாட்டி மொத்தம் ஒரு வாட்டி Dosa போட்டோம், அப்புறம் திருப்பி போட்டு சுட்டோம். இதுவும் நல்லா வந்திருக்கு. ஒரே சைடில் நல்லா ஓப்பனில் வச்சு பாருங்கள், எப்படி ஜாலி ஜாலியாக இருக்குது பாருங்கள், தெரியும் உங்களுக்கு.
நல்லா பஞ்சு மாதிரி வந்திருக்குங்க. இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தாங்க நான் போடுற video வரும், உங்களுக்கு உடனே கொண்டு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.